ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிவபெருமானுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்கள் இருக்குது. அதில் வந்து சில பேர்களை நம்ம பார்க்க போகிறோம். அக்னிபுரீஸ்வரர், அக்னீஸ்வரர், அகதீஸ்வரர், அசலேஸ்வரர், அண்ணாமலையார், அதுல்யநாதேஸ்வரர், அபிமுக்தீஸ்வரர், அபிராமேஸ்வரர். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானோட பெயர்கள். சிவபெருமானுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து 108 பேர்கள் இருக்குது. அதனுடைய அர்த்தங்களையும் நம்ம பார்க்க போகிறோம். ஆசுதோஸ் அப்படின்னா அனைத்து விருப்பங்களையும் உடனடியாக நிறைவேற்றுவர் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ஆதிகுரு. ஆதிகுரு அப்படின்னா முதல் குரு அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் ஆதிநாத் முதல் இறைவன். அப்புறம் ஆதியோகி முதல் யோகி. அஜா பிறக்காதது. அக்ஷய குணன் எல்லையற்ற குணங்களை கொண்டவன். அனகா குறை இல்லாதவள். அனந்திஷ்டி எல்லையற்ற பார்வை. ஆகாத் எப்பொழுதும் வெளிப்படுத்துவர். அப்புறம் அவ்யய பிரபு அழியாதது. பைரவர் பயத்தை அழிப்பவர். பாலநேத்ரா நெற்றியில் கண்ணை உடையவர். போலேநாத் எளிமையானவர். பூதேஸ்வரா உறுப்புகளின் மீது தேர்ச்சி பெற்றவர். பூதேவா பூமியில் இறைவன். அடுத்து பூதபாலா உடலற்ற உயிரினங்களின் பாதுகாவலர். சந்திரபால் சந்திரனின் மாஸ்டர். சந்திரபிரகாஷ் சந்திரனை உச்சமாக கொண்டவர். தயாளு கருணை உள்ளவர். தேவாதி தேவா தேவர்களின் கடவுள். தனதீபம் செல்வத்தின் அதிபதி. தியான தியானத்தின் ஒளி. தீதிதாரா புத்திசாலித்தனத்தின் இறைவன். திகம்பரர் அப்படின்னா வானத்தை ஆடையாக அணிந்தவர். துர்ஜனிய தெரிந்து கொள்வது கடினம். துர்ஜயா தோற்கடிக்கப்படாதவர். கங்காதாரா கங்கை நதியின் இறைவன். கிரிஜாபதி கிரிஜாவின் மனைவி. குணகிரகின் குணங்களை ஏற்றுக்கொள்பவர். குருதேவா பெரிய குரு. ஹர பாவங்களை நீக்குபவர். ஜெகதீசா பிரபஞ்சத்தின் மாஸ்டர். ஜராதிசாவன் துன்பங்களிலிருந்து மீட்பவர். ஜதீன் மெட்டி முடியை உடையவர். கைலாசிபதி கைலாசமலையின் அதிபதி. கைலாஸ்நாத் கைலாசமலையின் மாஸ்டர். கமலக்ஷனா தாமரை தாமரை கண்களுடைய இறைவன். காந்தா எப்போதும் பிரகாசிப்பவர். கபாலின் மண்டை ஓடுகளை அணிந்தவர். கேதார்நாத் கேதாரின் இறைவன். கோச்சடையா நீண்ட கச்சைகளையுடைய இறைவன். குண்டலின் காதணிகளை அணிபவர். லலாடாசா நெற்றியில் கண்ணை உடையவர். லிங்கசிஷா லிங்கத்தின் இறைவன். லோகங்கரா மூன்று உலகையும் படைத்தவர். லோகபால் உலகை கவனித்துக் கொள்பவர். மகாபுத்தி அதீத புத்திசாலித்தனம். மகாதேவன் பெரிய கடவுள். மகாகலா காலத்தின் அதிபதி. மகாமாயா பெரிய மாயைகளை உருவாக்கியவர். மகா மிருத்யுஞ்சயா மரணத்தின் மாபெரும் வெற்றியாளர். மகாநிதி பெரிய களஞ்சியம். மகா சக்திமேல் எல்லையற்ற ஆற்றல்களை கொண்டவர். மகாயோகி சிறந்த யோகி. மகேசா பரமாத்மா மகேஸ்வரன் தேவர்களின் இறைவன். நாகபூஷணன் பாம்புகளை ஆபரணமாக கொண்டவன். நடராஜர் நடனக்கலையின் அரசர். நீலகண்டா நீல தொண்டை உடையவர். நித்திய சுந்தரா எப்போதும் அழகு. நிருத்திய பிரியா நடனத்தை விரும்பவர். ஓம்காரா ஓமை உருவாக்கியவர். பலன்கார் அனைவரையும் காப்பவர். பஞ்சாட்சரன் வீரியம். பரமேஸ்வரர் அனைத்து கடவுளையும் முதன்மையானவர். பரம்ஜோதி மிகப்பெரிய தேகம். பசுபதி அனைத்து உயிர்களுக்கும் இறைவன். பினாகின் கையில் வில்லை வைத்திருப்பவர். பிரணவ ஓமின் முதன்மை ஒளியை தோற்றுவித்தவர். பிரிய பக்தர் பக்தர்களுக்கு பிடித்தவர். பிரிய தர்சனா அன்பான பார்வை கொண்டவர். புஷ்கரம் ஊட்டத்தை அளிப்பவர். புஷ்பலோசனா மலர்களை போன்ற கண்களை உடையவர். ரவிலோசனா சூரியனை கண்ணாக கொண்டவர். ருத்ரா கர்ச்சனை செய்பவர். சதாசிவா திருந்தியவர். சனாதனா நித்திய கடவுள். சர்வாச்சாரியா உயர்ந்த ஆசிரியர். சர்வசிவ நித்திய இறைவன். சர்வதாவன அனைவருக்கும் போதகர். சர்வஞோனி எப்போதும் தூய்மையானவர். சர்வேஸ்வரர் அனைவருக்கும் இறைவன். சம்பு மங்களகரமானவர். சங்கரர் அனைத்து கடவுள்களின் இறைவன். சாந்தா ஸ்கந்தாவின் ஆசான். சூலின் மகிழ்ச்சியை கொடுப்பவர். ஸ்ரேஷ்டா சந்திரனின் அதிபதி. ஸ்ரீகாந்தா ஸ்ருதி பிரகாசா திரிசூலம் உடையவர். ஸ்கந்தகுரு வேதங்களை விளக்குபவர். சோமேஸ்வரா தூய்மையான உடலை உடையவர். சுகத மகிழ்ச்சியை அளிப்பவர். சுயம்பு சுயமாக உருவாக்கப்பட்ட. தேஜஸ்வினி ஒளியை பரப்புபவர். திரிலோசனா மூன்று கண்களை கொண்ட இறைவன். திரிலோக்பதி மூன்று உலகங்களுக்கும் எஜமானர். திரிபுராரி திரிபுரை அழித்தவர். அசுரர்களால் உருவாக்கப்பட்ட மூணு கிரகங்கள். திரிசூலின் கைகளில் திரிசூலம் வைத்திருப்பவர். உமாபதி உமாவின் துணைவி. வச்சஸ்பதி பேச்சின் அதிபதி. வஜ்ரஹஸ்தா கைகளில் இடியை உடையவர். வரதா வரங்களை வழங்குபவர். வேதகர்த்தா வேதங்களை தோற்றுவித்தவர். வீரபத்ரா நெதர் உலகின் உச்ச இறைவன். விஷாலாசா அகன்ற கண்களை உடைய இறைவன். விஸ்வேஸ்வரா பிரபஞ்சத்தின் இறைவன். விஸ்வநாத் பிரபஞ்சத்தின் மாஸ்டர். விருபவாகனன் காளையை வாகனமாக கொண்டவன். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு 1000த்துக்கு மேலான வந்து பெயர்கள் இருக்குது. ஒவ்வொரு பெயர் வச்சு சிவபெருமானுக்கு வந்து அழைக்கலாம். அவருக்கு எல்லாமே ஒரு பிடித்தமான ஒரு பெயர் தான் வந்து சொல்லலாம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எந்த பேரை வச்சு நம்ம சிவபெருமானை வந்து அழைச்சிக்கலாம்.
ஓம் நமச்சிவாய். இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.